போடுறா குரூப்ல, எஃப்கேபில போடுறா. அத
ஏண்டி சிந்து கவி, ஏண்டா ஒய்யாரோ,
அக்கா
ஏமோ
இத பார்த்தா எவ்வளவு ஒரு அழகான மலர்வனம், பார்ப்பதற்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கின்றது.
மலர் வனம் காட்சியாக இருக்கிறது.
இந்த அழகான மலர்வனத்தை பார்க்கும் பொழுது என் மனம் இங்கு சந்தோஷமாக உள்ளது.
எப்படி எப்படி
ஆமாவா அக்கா?
ஏண்டி சிந்து, இங்கு பூத்து குலுங்கும் பூக்களை பற்றி உனக்கு தெரியுமா?
தெரியும்க்கா.
தெரியுமா? அது தூரத்துல பூத்திருக்கு, அதெல்லாம் என்ன மலரடி?
அக்கா அதுதாங்க கொடிமல்லி, கண்ணு கட்டி தூரமா கொடி கொடியாக இருக்கு, பார்த்தாயா?
என்னது கொடிமல்லியா? எவ்வளவு ஒரு அழகாக வாசனை வீசிக் கொண்டிருக்கிறது பார்த்தாயா?
ஆமாக்கா. ஆக்கா மனம் எங்கும் வீசி கொண்டிருக்குக்கா.
ஏண்டி கவி, இதெல்லாம் என்ன மலரடி?
அக்கா அதாங்க சம்பிங்க மலரு.
சம்பிங் மலரா?
ஆமா.
எவ்வளவு ஒரு அழகாக வந்து. அப்படியா? ஏண்டா ஒய்யாரோ, இதெல்லாம் என்ன மலருடா?
ஏமோ இதெல்லாம் கனகாமரம்.
கனகாமரமா?
பெண்கள் விரும்பி வைக்கிற மலர் கனகாமரம் தான்.
அப்படியா?
ஆமா
பெண்கள் அனைவரும் விரும்பக்கூடிய மலர் எதுனா கனகாமரம்.
ஆமா, மலர் வனம்.
அழகான மலர்வனம். இந்த அழகான மலர்வனத்தில் ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு மூவரும் சந்தோஷமாக போக வேண்டும்.
போகலாம் போகலாம்.
போகலாமா? எப்படி போக வேண்டும் சொல்லுடி.
பாண்டியர்
பாவலரே.
ஆடே
பாத்து இது ஒரு 2 நிமிஷம் இடம், ஒரு 2 நிமிஷம் இடம். இந்த குரூப் குரூப்ல போடணும், குரூப்ல. ஏய் நாளைக்காண்டா அது நவீன, நாளைக்கு டிராமாங்க. ஏய் ஏய் தம்பி தம்பி செல்லுடா, கேமரா இது அப்படி கவனம், பார்த்து போங்க பார்த்து போங்க.
அதெல்லாம் ஒன்றாகாது ஒன்றாகாது.
அவரு எழுந்து இன்ட்ரோல் போயிறாரு. அங்க கேக்குற லேடிஸ் எல்லாம் சிரிக்கிறாங்க, சும்மா கேக்குறீங்க பாரு. அவரை பார்த்துட்டு அந்த பப்பனை அதை பாரு, எல்லாம் சிரிக்கிறாங்க. அங்க
அக்கா ரங்கா
கம்பெனிக்காரே வச்சுக்கிறாங்க. அவங்க
பசமுள்ளே பாண்டியரு பட்டிக்கட்டும் பவலரு ஆட விளையாட ஒரு மேடை போடட்டுமா? கூட கூட அதில் நானே போடட்டுமா? கட்டழகி பெட்டகமே ஒத்து வச்ச ரத்தினமே.
கட்டான காதலரும் காலையில் நிக்காம கனவு வரும் கல்யாணம் நம் நேரம்.
அரே பசமுள்ளே பாட்டிகள் பட்டுக்கட்டும் பவனரு ஆடே விளையாடே ஒரு மேலே போடட்டுமா?
படா படா டான்ஸ் அருமையா அடிக்கிறான் மோளம் வேற. ஆ
ஏண்டி கவிச்சிட்டு எனக்கான கடமைகள் காத்துக் கொண்டிருக்கிறது.
அக்கா ஆமாக்கா, அப்படியே ஆகட்டுக்கா.
நாளை தினம் எடுத்து சந்திப்போம். ஆஹா, என்னுடைய அன்பு காதலன், ஆசை காதலன், நாட்டு தளபதி என்னுடைய மாமா. என்னுடைய மாமா என்னை ஒரு நாள் பார்க்காமல் இருக்க மாட்டார். ஒரு வாரமாகியும் என்னை பார்க்க வரவில்லை. வரட்டும், இன்று தினம் எதிர்பார்ப்போடே இருப்போம்.
எவ்வளவு ஒரு வேகமாக வந்து சௌகரியத்தோட பாவி.
நானும் தான் வேகமா வரேன். நீ எங்க போற?
என் காதலி வேல்விழி பார்க்க.
நானும் என் காதலி பார்க்க தான் போறேன்.
காதலி யாரா?
ஆமாங்க, என் அக்கா பொண்ணு
வயசாகி போய்க்குதுடா.
வயசாகி போந்தா. ஏங்க 18 வயசு தாங்க ஆகுது இப்பதான்.
18 வயசா?
ஆமாங்க,
ஏடா மொத்த தலைமுடி நெரிச்சு போயிருக்கு, 18 வயசுன்னு சொல்ற?
தப்பா நினைக்காதீங்க.
ஏ
குழந்தை போது சரியா வாய் பேசாதீங்க. ஆமாங்க, நல்லா பேசுறீங்க. தேன் வாங்கி கொடுத்துங்க.
ஏண்டா உங்களுக்கு பரம்பரை வியாதியா?
ஆமாங்க, நான் அவ்வளோ பேச மாட்டேன்.
நீ கூட சரியா பேசல. சாப்பிட்டியா நீ? தேனு சரி,
நானும் சாப்பிட்டுருக்கேங்க. தேன் சாப்பிட்டா பேச்சுல தெளிவாக வருமேனு தேன் வாங்கி வந்தேன். அம்மா உள்ளங்கை காட்டுமா, நான் தேன் ஊத்துறேன்னு. நான் தேன் ஊத்திட்டு மேல்முடி மூணுங்க. போயினா நினைச்சுனே தெரியுங்க. அந்த தேனை அப்படியே தள்ளிட்டு தெரியுமா மற்ற வெள்ளை வெள்ளையா வெள்ளை வெள்ளையா போச்சுங்க.
மொத்த முடியும். அழாத டேய், சரியா போடு, அழாத.
சரியா எதுமா உங்க காதலியை பார்க்க போறீங்களே, நீங்க என்ன வாங்கிட்டு வந்தீங்களா?
ஆமா, கையில என்னது? நான் காலையில போடுறப்ப தான்டா பொண்ணு பார்க்கலாம்.
இப்பதான் போறீங்க, என்ன வாங்கிட்டு வந்தீங்களா? என்ன ஏங்க
பொண்ணோ பொண்ணோ தேவையா? என் முகத்தை பார்த்தாலே போதும்டா.
பொய்லாம் சொல்லாதீங்க,
நான் ஏன்டா இப்ப போய் பொறி சொல்ல போறேன்?
பொய் சொல்லாதீங்க.
ஏன் உங்ககிட்ட இருக்குது என்ன வாங்கிக்கிறேன்?
உங்ககிட்ட எதுவுமே இல்லை. ஆமாங்க, நான் வாங்கிக்கிறேன் போய். ஏன் மூஞ்சி பாருங்க.
உன் மூஞ்சா இது?
ஆமாங்க, பாத்தியா?
அதான்டா உன் மூஞ்சாட்டு பாக்குது.
ஆயப்பியம்
ஏய் வாழைப்பழம்டா பாவி.
ஆயப்பியம் எஜமா ஏங்க ஏங்காங்கிற
ஏகாம்பரமா தேங்காடா டேய்.
எஜமா இன்னும் நான் ஏந்துக்கிறேன் போரு ஓப்பேன்.
என்னது அது? உன் கடல் என்ன?
ஐயோ மாத்தி வச்சுக்கிறாங்க யாருன்னா. எஜமா இதெல்லாம் விடு, முக்கியமா நான் ஏந்துக்கிறேன் போரு.
என்னது
மல்லிப்பூ
அது? தலையே வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது. அதில் கொண்டு போய் வச்சுடா பண்ண போறப்ப எப்படி?
வாசனையா இருக்க மல்லிகை பூ அதுக்கு ஏக்கா போனுக்கு நான் வைக்கிறேங்க.
யாச்சி மூதி எத்து போய் தலையில போ. போது
அவன் ஜோடி இது. இந்த அவங்க தம்பி ஜோடி.
வரட்டும், பேசவே கூடாது. இரண்டில் ஒன்று பார்த்தாகவே வேண்டும்.
வேல்விழி, இத வந்து விட்டேன் கண்ணே, வந்து விட்டேன்.
ஏன் அந்த மூஞ்சில முழிக்க கூடாது?
உன்னை பார்க்க வேண்டும், உன்னிடத்தில் ஆசை வார்த்தைகளை பேச வேண்டும் என்பதற்காகவே ஆசை ஆசையா ஓடி வந்திருக்க.
ஆமா ஆமா, ஓடி வந்தியா?
ஏன்டி இப்படி மௌனமா இருக்க? வேல்விழி செல்லம் ராஜாத்தி, உன்னை தாண்டி பாப்பா.
போது நிறுத்துங்க.
ஆ
என்னை பார்க்க வேண்டும் என்று ஆசை ஆசையாக ஓடி வந்தீங்களா?
ம் ஆமா.
உங்களிடத்தில் நான் பேச வேண்டும். இங்க பாருங்க, என்னதான் எடுத்துரைத்தாலும் சரி, இன்று தினம் உன்னிடத்தில் பேச போவதே கிடையாது.
ம் ம் என்ன வார்த்தை சொன்னாலும் பேசு என்னோடு.
பேச மாட்டேன், முடியாது.
என்ன வார்த்தை சொன்னாலும் 16 வயசு தொடங்கலையே லவ்வ பத்தி பேசுது.
பேச மாட்டேன்.
யா யா.
அவன் நல்லா பாடுவான்.